GEM TV ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அழகென்ற சொல்லுக்கு முருகன், வெற்றிவேல் என்ற சொல்லுக்கு முருகன், ஞானம் என்ற சொல்லுக்கு முருகன், அருள் கடவுள் என்ற சொல்லுக்கும் முருகன். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானின் இரண்டாவது படைவீடான திருச்செந்தூரில் ஜூன் 16 அன்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்ப அபிஷேக திருப்பணியின் ஒரு பகுதியாக ராஜகோபுர கலசங்கள் புதுப்பிக்கும் பணி துவங்கியது. அறுபடை வீடுகளில் இரண்டாவது படைவீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் முக்கிய ஸ்தலமாக விளங்குகிறது. இக்கோயிலில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு HCL நிறுவனம் சார்பில் ரூபாய் 200 கோடி செலவில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடந்து வருகிறது. இதோடு அறநிலையத்துறை சார்பில் ரூபாய் 100 கோடி செலவில் கும்பாபிஷேக திருப்பணிகளும் நடந்து வருகிறது. இதில் ஒரு பகுதியாக ஒன்றாக ராஜகோபுரம் திருப்பணிக்கான பாலாலயம் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடந்தது. இதனை அடுத்து ரூபாய் 16 கோடி மதிப்பில் ராஜகோபுரம் திருப்பணிகள் துவங்கி நடந்து வருகிறது. 137 அடி உயரமும் 9 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் புதுப்பிக்கும் பணிகள் துணிகளால் மறைப்பு ஏற்படுத்தப்பட்டு தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் ராஜகோபுரத்தில் கீழ்த்தள பகுதிகள் தூண்கள் புதுப்பிக்கும் பணிகள் நடந்து வருகிறது. இந்நிலையில் கோயில் இணை ஆணையர் ராஜகோபுரத்தின் மேலே உள்ள 9 கலசங்கள் ஆகம விதிப்படி பூஜை செய்யப்பட்டு தனியாக பிரித்து கழற்றி கீழே கொண்டு வரப்பட்டு புதுப்பிக்கும் பணிகள் துவங்கியது. கோபுர கலசத்திற்குள் இருந்த மருந்து பொருட்கள், வரகு, நவமணிகள் அதன் தன்மை மாறாமல் அப்படியே இருந்தது கண்டு ஆச்சரியமடைந்தனர். இப்பணிகள் விரைவில் நிறைவடைந்து கும்பாபிஷேக நிகழ்வுகள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெற்றி வேலனை நினைப்போம், வெற்றிகளை அள்ளி குவிப்போம். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.